Savitri ஆதிகாண்டம் பக்கம் 6. மண்ணகப் பகலின் புல்லொளிதானே என்றும் போல எஞ்சி நின்றது. வாழ்வின் வேகச் சலசலப்பதுவும் அப்பெரும் அழற்சியின் முடிவில் சற்றே இடைவெளி தோன்றவும் கட்டுத்தரித்து மீண்டும் தனது குருட்டுத் தேட்டத்தின் சுழற்சியில் சிக்கி அவ்வழி தொடர்ந்தது. அனைவரும் அங்கே மாறுதலில்லா நித்தியக் கடனை அன்றும் தொடர்ந்தனர். மண்ணின் எண்ணிலா மாந்தரும் மரங்களும் வருவதையுணரா அவ்வக்கணத்தின் உந்தலை பணிந்து ஒழுகலாயினர். வருங்காலத்தின் மூடிய முகத்தினை தனித்து நின்று வெறுத்து நோக்கும் இந்நிலத் தலைவனாம் மானிடனவனும் உறுதியில்லா உள்ளத்துடனே தன் விதியின் சுமையை தூக்கலாயினன். சாவித்திரியும் துயிலகன்றெழுந்தனள். புறக்கண் காணும் வழிகளின் வனப்பில் மையல் கொண்டு மதியும் மயங்கி கணத்தில் மாறிடும் இக சுகந்தனிலே தத்தம் பங்கினை பெற்றிட வேண்டி விரிசுடர் அழைப்போன் விடுத்திடும் பண்ணில் கூடிக் களிக்க விரைந்திடும் இந்த மண் பதை நடுவினில் அன்று சாவித்திரியும் துயிலகன்றெழுந்தனள். ஊழிப் பெருநிலை தன்னிலிருந்து வந்தனளாதலின் அந்நிலைக்குரியளாய் இப்புல்லியல் சுகந்தனில் கலவா நின்றாள். இம்மானிடக் களந்தனுக் கண்ணியமாகி அவளுள் உறையும் திவ்ய அதிதி மாற்றமேதும் மொழியா நின்றான். மானிட உளந்தன் எழுச்சியைத் தூண்டும் உந்தலும் அதனுடை நிலையிலா ஆர்வப் பின்பற்றுதலும் கிளர்ச்சியுமேவிய அதனுடை மாய வேட்கையும் அவள்பால் ஒட்டாதோர் இன்னிசை என ஒலித்தது. அற்ப ஒளியாம் காலமதன் சேதியும் அவள்பால் பொருந்த ஒண்ணாதொழிந்தது. இறப்பிலர் தம்மை இறப்பன வெல்ல அனித்தியமாகிய மானிட வடிவில் கட்டுண்டிருக்கும் கடவுளர் தம்மின் கடுந்துயர் அவளுள் குடிகொண்டதுவே. அகண்டமாம் இயற்கையின் உவகையதனை ஒரு நாள் அவளும் தனதாய்க் கொண்டனள். எனினும் அதனுடைய திவ்ய பொன்னொளி அதனை நெடுநாள் தாங்கினள் அவளும் அன்றி இப்பௌதீக மெல்லுடல் தன்னில் அவ்வொளி நிற்க இயலாதகன்றதோ.
பரவச நிலையின் சொலிக்கும் கபாடத் திறவுகோலாம் மோன உவகையை, உயிர்களை ஒன்றாய் இணைக்கும் உவகையை தன் மானிட வடிவில் கொணர்ந்தனள் அவளும். மற்றவள் கொணர்ந்த உணர்வும் செறிவும் கூடிய விரிவையும் பேரின்பத்தினையும் பேராற்றல்தனையும் காலமதன் ஆழ்ந்த மடுவில் தொக்கி நின்ற குறுகியதோர் கதியினில் வாழ்வின் அற்பச் சிறுமை ஏற்கும் திறனிலதாகி மறுத்ததே.